திருப்புகழ். வேலும் மயிலும் துணை. ஓம் சரவணபவ. இரு வினைகள் ஈட்டும் இழவுபடு கூட்டை எடுமெடென வீட்டில் அணைவோரும். இரு வினைகள் ஈட்டும் இழவுபடு கூட்டை எடுமெடென வீட்டில் அணைவோரும். இறுதியிடு காட்டில் அழுது தலை மாட்டில் எரிய எரி மூட்டிடுமாறு. இறுதியிடு காட்டில் அழுது தலை மாட்டில் எரிய எரி மூட்டிடுமாறு. கரிய இரு கோட்டு முரணெருமை மோட்ட கயிறிருக மாட்டி அழையாமுன். கரிய இரு கோட்டு முரணெருமை மோட்டர் கயிறிருக மாட்டி அழையாமுன். கனகமணி வாட்டி மருவு கழல் பூட்டு கழலிணைகள் காட்டி அருள்வாயே. கனகமணி வாட்டு மருவு கழல் பூட்டு கழலிணைகள் காட்டி அருள்வாயே. பருவமலை நாட்டு மருவு கிளியோட்டு பழைய குறவாட்டி மணவாளா. பருவமலை நாட்டு மருவு கிளியோட்டு பழைய குறவாட்டி மணவாளா. பகஞ்சர் படை வீட்டில் முதிய கனலூட்டு பகர்நுதல் நாட்ட குமரேசா. பகஞ்சர் படை வீட்டில் முதிய கனலூட்டு பகர்நுதல் நாட்ட குமரேசா. அருமறைகள் கூட்டி உரை செய் தமிழ் பாட்டை அடைவடைவு கேட்ட முருகோனே. அருமறைகள் கூட்டி உரை செய் தமிழ் பாட்டை அடைவடைவு கேட்ட முருகோனே. அலைக்கடலில் ஈட்ட அவுணர் தமையோட்டி அமரர் சிறை மீட்ட பெருமாளே. அலைக்கடலில் ஈட்ட அவுணர் தமையோட்டி அமரர் சிறை மீட்ட பெருமாளே. அமரர் சிறை மீட்ட பெருமாளே.
இரு வினைகள் ஈட்டும் இழிவுபடு கூட்டை எடுமெடென வீட்டில் அணைவோரும் இறுதியிடு காட்டில் அழுது தலை மாட்டில் எரிய எரி மூட்டிடுமாறு கரிய இரு கோட்டு முரணெருமை மோட்ட கயிறிருக மாட்டி அழையாமுன் கனகமணி வாட்டு மருவு கழல் பூட்டு கழலிணைகள் காட்டி அருள்வாயே. பருவமலை நாட்டு மருவு கிளியோட்டு பழைய குறவாட்டி மணவாளாம் பகைஞர் படை வீட்டில் முதிய கனலோட்டு பகரு நுதல் நாட்ட குமரேசாம் அருமறைகள் கூட்டி உரை செய் தமிழ் பாட்டை அடைவடைவு கேட்ட முருகோனே. அலைக்கடலில் ஈட்ட உணர்தமையோட்டி அமரர் சிறை மீட்ட பெருமாளே. அமரர் சிறை மீட்ட பெருமாளே.